Hello viewers, Mahanadhi new promo police complaint கொடுக்கலாம் அப்படின்னு சாரதா முடிவெடுக்கிறாங்க விஜய் மேலே. ஏன்னா தான் பொண்ணுடைய வாழ்க்கையவே விஜய் அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. இந்த விஷயம் காவேரி தெரிஞ்சுட்டு எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா, நான் சொல்றதை கொஞ்சமாச்சும் கேளுங்கன்றாங்க. போதும் நிப்பாட்டடி, என்ன ஒரு வாழ்க்கை நீ வாழ்ந்துட்டு இருக்க, அப்படியெல்லாம் வந்து உன்னை விட்டுற முடியாது சரியா, நீ அவங்க கூட வாழக்கூடாது அப்படின்றாங்க. நீ பிரியறது தான் நல்லது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவன் மேலே ஃபர்ஸ்ட் நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ட்டால சொல்கிறாங்க. அப்போ காவேரி ஃபீல் பண்ணிட்டு, அம்மா இப்படியெல்லாம் தயவு செஞ்சு பேசாத சரியா, எங்களுக்கு பிரச்சனை வரும், ஆனால் அதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது உனக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா படுதாம்மா, உங்க இஷ்டத்துக்கு இது மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு அந்த இடத்துல தான் அம்மாவே வந்து எதிர்த்து பேசிட்டு இருப்பாங்க காவேரி. நீ இப்படி தான் பேசுவ, கண்டிப்பாக நான் அவர் மேலே கொடுக்கறது கொடுக்கறது அப்படின்ட்டு கோவத்தோட போகிறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது மாதிரி அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இப்பயும் வந்து என் பொண்ணை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க விடாதா அப்படின்ட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சட்டப்படி அவங்க பிரியணும் அப்படின்ட்டுலாம் சாரதாவும் பாட்டியும் போயிட்டு சில விஷயங்களை பேசிட்டு வருவாங்க. அப்புறம் நேராக விஜயோட வீட்டுக்கு போலீஸ் வராங்க. விஜய் யாருப்பா, உங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோன்னுவாங்க. கேட்டோடனே ஷாக் ஆகுறாங்க. தாத்தா பாட்டி எல்லாம் வந்து சாரதா நீ அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறம்மா, இங்க பாரு உன் பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்றது எல்லாரும் கஷ்டம் தான், தப்பான முடிவு எடுத்துட்ட அப்படின்னு தாத்தா சொல்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.